கேட்டீங்களே, ஜனா கேட்டான் ரிப்ளை பண்ணாங்க. நீங்க கேட்டதுக்கு ரிப்ளை பண்ணல, நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அவங்க தான் முத்து அத்தாச்சி இன்று உனக்கு பிறந்த நாள். இன்று எனக்கு பிறந்த நாள். உங்களுக்கு பிறந்த நாளா? எனக்கு பிறந்த நாளா? ஓ, மகளிருக்கு பிறந்த நாள் சொல்றீங்களா? ஆமாப்பா. திரு என்னடா சோகம் ஜனா? ஹாய் திரு, சாப்பிட்டியா? இந்தா ஹார்ட்டே. தினா ப்ரோ எங்க போற? திரு தெரியல, அது என்னவோ கோச்சின்னு போகுது. லாவணி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தாத்தா. யார தாத்தா தாத்தா இந்த முத்துராமனை சொல்லிட்டா? திரு ஜனா அண்ணா குட் பை. சின்னதுரை ஹாய் சுமதி, எனக்கு கொஞ்சம் வேலை இருப்பதால பிறகு வருகிறேன். அதுவரை என் தேவதை வந்து இன்று உன்னை மகிழ்விப்பாள். என்னை போல் அழகாய் அழகிய வாழ்த்துக்களோடு உன்னை welcome to my தேவதை. Please come, I am going. Chinnadurai அது வரவே இல்லை. ஆனா வந்ததுன்னா கேக்குறேன். யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க? ஓடியாங்க ஓடியாங்க, உள்ள ஓடியாங்க, எல்லாருக்கும் விஷ் பண்ணிடலாம். ஜனா திரு முறைக்கிறான், கேளுடா நீயே நல்லா. முத்து மிக்க நன்றி அண்ணியே. ஓ, இவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, எனக்கு தான் கேக்குது பொழுது. முத்து ஜனா திரு வந்தேன்னா வந்தேன்னா அம்மாடி வாங்க வேண்டி என்னன்னே தெரியல. என்கிட்ட சரியா பேசல, மூஞ்சி சோகமா வச்சுக்கிறான், எதுவும் பொண்ணு செட் ஆகலன்ட்டு. முத்து அடா அத்தாச்சியா, உன் குழந்தனுக்கு இன்று பிறந்த நாள். உனக்கு தான், ஆனா எனக்கு சொல்லிக்கிறப்ப உனக்கு தான் பர்த்டேவா? அப்பா மகளிர் தினத்தன்று உனக்கு பர்த்டேவா? முத்து welcome, சூப்பர்ப்பா, ஹாப்பி பர்த்டே. அதான் ஏதோ ஏதோ கேக்க கொடு, சாக்லேட் கொடு, ஒண்ணுமே கொடுக்கல பர்த்டேன்னு சொல்றேன். ஏன் கேக்கு சாக்லேட் எதனா சொல்லு. என்னத்துக்கிட்டே இந்த கோயிங்க கத்துதுங்க பேய்ங்க மாரியா? ஜனா சுதா உனக்கும் உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். வரவே இல்லை ஜனா. சுதா பொண்ணு நான் வரும்னு பாக்குறேன், அது கூட வரல. சுதா இப்ப லைவ் பார்த்ததுன்னா உள்ள வாடி, உள்ள வா, சும்மா வாச்சும் வா. ஏன்னா ஒரு பொம்மை நான் போட்டுக்கணும், எதுவும் பேசலனாலும் பரவாயில்ல, நாங்கன்னா பேசுறோம் உங்ககிட்ட. வா, இருந்தா ஓடி வா. எங்க அம்மா தர போட்டுச்சா இல்லையா எட்டி எட்டி பாக்குறேன். அப்புறமா வந்து கூட பாக்கல, வருத்திட்டோம். முத்து கொழுந்தனுக்கு கேசரி கிண்டி தாருங்களா தாச்சி? கேசரி தானே, வெரி சிம்பிள். அதுல ஒரு 5 நிமிஷத்துல செஞ்சிடலாம் கேசரிலாம். கேசரினா ஈஸி, கேசரி ஒன்னா செஞ்சு தரேன்பா. வேற எதனா பெரிய டிஷ்லாம் அதெல்லாம் தான் ரொம்ப கஷ்டம். கேசரிலாம் செஞ்சிடலாம், 5 நிமிஷம் வேலை செஞ்சிடறேன்னா. திரு நேக்கு யாரு மேலேயும் கோபம் கிடையாது. அப்புறம் ஏன்டா மூஞ்சி சோகமா வச்சுங்கிற திரு? அப்புறம் ஏன் மூஞ்சி சோகமா வச்சுங்கிற? நல்லா பேசு, ஏன் என்ன ஆச்சு திரு? கோபமும் படமாட்டேன், அப்புறம் என்ன உனக்கு? அருள்தாஸ் வணக்கம் என் அன்பு சகோதரி, மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும் மற்றும் நம்ம நேரலையில உள்ள அனைவருக்கும். சூப்பர் சூப்பர் அருள்தாஸ், வாங்க, welcome welcome my family. First time வரீங்கன்னு நினைக்கிறேன், வாங்க. உங்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஜனா நீ எதை பற்றியும் யோசிச்சு உன் மனதை கெடுத்து கொள்ளாதக்கா, எல்லாமே சரியாயிடும்க்கா. ஆமா ஜனா, அந்த பொண்ணு எதனா சொல்லிட்டு போச்சு, நான் மெசேஜ் பண்ண போல. ஒருவேளை நான் போன் ரிப்பேரான்னு பார்த்தா கூட இப்ப இவ லாவண்யா பண்ணிக்கிறா போய்க்குது. என்ன பண்ணது எனக்கு ஒண்ணுமே புரியல.
நல்லா பேசிக்கின்னு இருந்துங்க. பேசலனாவே கஷ்டமா இருக்குது இல்ல ஜனா? அவ நல்லா பேசுவா. அதுக்கப்புறமா கூட வந்து பேசுவா. நீ பேசாத போதெல்லாம் வந்து வந்து பேசிங்க நடக்கும். பேசு பேசு பேசுன்னு எல்லார்கிட்டயும் கூட பேசுவா. அப்புறமா பேசும்போது வந்து வரத்தே இல்லை பத்தி அது. இதுதான் அதுக்கிட்டே கெட்ட பழக்கமாகுது. அதுதான் பண்ணுது ஒண்ணு ஒண்ணு. வா Joe, hi aunty. Hi Joe, வாடி. இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்டா. வா, welcome. சாப்பிட்டியா? காலேஜுக்கு தான், காலேஜ் லீவா? எங்க இருக்கிற நீ சொல்லு. எட்டி எட்டி பாரு. அம்மா தர போட்டே. ஐயோ, நான் வரலன்னு திட்ட போகுது. தர போறதுக்கு எட்டி கூட பார்க்கலன்னு. போடுங்க போடுங்க. Deena bro hi Joe, how are you? சாப்பிட்டீங்களா? Dinesh aunty, same to you அம்மா. தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா ஜோமா. ஆண்டி சொல், பேசிட்டியா அம்மா கிட்ட? தினேஷ் ஃபோன் பண்ணி பேசிட்டியா? லாவண்யா ஹாய் ஜோ, வணக்கம். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஹார்ட் சூப்பர் சூப்பர். ஒன்றும் இல்லை. ஹாஸ்னி தினேஷ் பேசிட்டேன் சொல்லிட்டியா? விஷ் பண்ணிட்டியா? அக்காவுக்கு விஷ் பண்ணியா? சரி சரி, super. Good bye good bye good bye. Neena good bye. Deepu பொண்ணு வரல. தீபு பொண்ணு வந்ததுன்னா பண்ணிடலான்னு பார்த்தா தீபு பொண்ணு வரவே இல்லை. தினேஷ் சூப்பர்ப்பா. சரி, நான் போய் கொஞ்ச நேரம் பொறுத்து அப்புறமா லைவ் போகிறேன். எங்கள் அம்மா அங்கே ஒண்டியே வேலை செய்யுது, நான் வரலன்ட்டு அப்புறம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கோ. சரி பாய், நான் அப்புறமா லைவ் போடுறேன்னா. தீனா ப்ரோ என்ன சாப்பாடு சாப்பிட்ட? தினேஷ தீனா ப்ரோ கொஞ்ச நேரம் பொறுத்து அப்புறமா லைவ் போடுறேன்னா. எங்கள் அம்மா அங்கே தர போட்டுங்குது ஒண்டியா. ஆமாம் பார், வரவே இல்லை. அந்த ஜெல்லிலாம் கலந்து கலந்து போட்டுங்குது. வேற வரலன்னு திட்டும். அப்புறம் ஆன்ட்டி அவன் என்ன வீடியோ போட்டு இருக்கான்னு போய் பாருங்க ஆன்ட்டி. அப்படியா? இரு நான் போய் பார்க்குறேன். சரி இருங்க, நான் அப்புறமா வரேன்னா. பாய் பாய். கோச்சிக்காதீங்க யாரும்.